வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த ஐந்து நட்சத்திரங்களில் பிறந்தவங்க கணவன் மனைவியா கிடைக்க புண்ணியம் பண்ணிருக்கணும். உங்களோட நட்சத்திரம் இதுல இருக்கா பார்க்கலாம் வாங்க. திருமணம் என்பது அவர்களின் வாழ்க்கையிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அவர்களின் வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகும். இந்தியாவில் திருமணம் என்பது ஆண் பெண் சார்ந்தது மட்டுமே நிச்சயிக்கப்படுவது இல்லை. இங்கு திருமணத்தில் ஜாதகம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. திருமணத்திற்கு பின் ஆண் பெண் இருவரும் ஜாதகத்தை வைத்து பொருத்தம் பார்த்த பின்னரே திருமணம் நிச்சயம் செய்யப்படுகின்றது. ஜாதக பொருத்தத்தில் இருவரின் ஜாதகத்தை பொருந்தி பார்த்து அவரின் வாழ்க்கை எப்படி என்று கணிக்கப்படுகின்றது. ஜோதிடத்தில் சில ராசிகள் திருமணத்திற்கு மிகவும் பொருத்தமான ராசிகள் என்றும் கூறப்படுகின்றது. அதே போல சில நட்சத்திரங்கள் திருமணத்திற்கு மிகவும் அதிர்ஷ்டமான நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. இந்த நட்சத்திரங்கள் திருமண வாழ்க்கையில் செழிப்பு, நல்லிணக்கம், வெற்றி மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவற்றை கொண்டு வரும் என்று ஜோதிடம் கூறுகின்றது. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்பவர்களின் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. அது எந்தெந்த நட்சத்திரங்கள் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக ரோகிணி நட்சத்திரம். இந்த சுப நட்சத்திரத்தில் முதல் இடத்தில் இருப்பது ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதியாக சந்திரன் இருக்கின்றார். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அழகிய தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். படைப்பாற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள் மற்றும் அதில் ஆர்வமாக எடுத்துக்கொள்கின்றார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொண்டால் அது திருமண வாழ்வில் செல்வ செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை தரும். இந்த நட்சத்திரங்களில் அதிர்ஷ்டத்தின் ஆதரவாக இருப்பார்கள். பூசம். இந்த பட்டியலில் அடுத்த இடத்தில் இருப்பவர்கள் பூச நட்சத்திரம். சனி பகவானால் ஆளப்படுகின்றது. எனவே பூச நட்சத்திரம் திருமண வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமான நட்சத்திரத்தில் ஒன்றாக இருக்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்வதன் மூலம் குடும்ப பந்தம் மிகவும் வலுவடைகின்றது. மேலும் அவர்களின் குடும்பத்திற்கும் தங்கள் வாழ்க்கை துணைக்கும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. மேலும் அவர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையில் செழிப்பு, அதிர்ஷ்டம் மற்றும் அமைதியை பெறுகின்றார்கள்.
மிருகசீரிஷம். இந்த நட்சத்திரத்தில் செவ்வாயால் ஆளப்படும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதீத புத்திசாலித்தனம், ஆர்வம் மற்றும் ஆசை இருக்கும். மேலும் அவர்களின் வாழ்க்கையில் அனை அனைத்து விஷயங்களிலும் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்கின்றார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்திக்க திறமை உள்ளவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தனை மிக்கவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் தனிப்பட்ட வளர்ச்சியுடன் தங்கள் குடும்பத்தின் வளர்ச்சி மற்றும் அவர்களின் மகிழ்ச்சியை பற்றியும் சிந்திப்பார்கள். அவர்கள் திருமணத்திற்கு பிறகு தங்கள் வாழ்க்கை துணையின் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களை அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வருவார்கள். சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தில் ராகுவால் ஆளப்படுகின்றது. அவர்கள் மிகவும் சுதந்திர உணர்வு, ஆளுமை மற்றும் சுயநலம் அறிவும் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் மற்றவர்களின் உணர்வுகளையும் மனதையும் ஆழமாக புரிந்து கொண்டு அதன் மூலம் குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை நிரப்புகின்றார்கள். அவர்களை திருமணம் செய்து கொள்வதால் அவர்களின் வாழ்க்கை துணையின் வாழ்க்கையில் ஆரோக்கியம், மகிழ்ச்சி உண்டாகும். பெரும்பாலும் ஆன்மீக விஷயத்தில் விருப்பம் அவர்களின் வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான மாற்றங்களை கொண்டு வரும். விசாகம் நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் ஆவார். அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையின் ஆசையை நிறைவேற்ற எதையும் செய்வார்கள். அவர்கள் வாழ்க்கையில் அனைத்து முயற்சிகளையும் விடாமுயற்சியுடன் உறுதியுடன் செய்யக்கூடியவர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்வது உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்பவர்கள் சமுதாயத்தில் மதிப்பும் உயர்வையும் அடைவார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.